ஆயிடுச்சுன்னா எல்லாருமே பாஸ்டர் ஆகிட்டா நல்லா இருக்கும், பரவாயில்லையே, நல்லா தான் வண்டி இருக்குது. என்ன எப்படி இருந்த மனுஷன் இப்போ எப்படி ஆகிட்டாரு? சொத்துக்கு சொத்தாச்சு, சுதந்திரத்துக்கு சுதந்திரமாச்சு, உங்களுக்கு நல்ல மரியாதை, போகிற இடத்துலலாம் செல்வாக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் காணிக்கை கொடுத்தவங்க மட்டும் பாருங்கள், நாங்கள்லாம் அப்படியே தான் இருக்கோம். அது ஒரு டீம் இருக்கும் இல்லையா? நீங்கள் அவர்களை செழிக்க செய்வதே நீங்கள் உங்களுக்கு புத்தி இல்லை, உங்களுக்கு இது இல்லை, அது இல்லைலாம் கொடுக்குறவனே திட்டணும், கொடுக்குறவன் சரியில்லை, அதனால தான் இவன்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறான். நீங்களாம் எவ்வளோ வதந்திகள் பார்க்குறீங்க கமெண்ட்ஸில். இல்லை, இதெல்லாம் வந்து சபை வந்து மாசுபடாது, படவும் கூடாது. நீ பிரித்தெடுக்கப்பட்டவன். இதெல்லாம் இது should not bother us at all. பிரித்தெடுக்கப்பட்டவன் அவன் தகப்பனை அந்த தவறு செய்தான், அது நிவர்த்தியே செய்யலை, அது அப்படியே தொடருது. அது நிவர்த்தி செஞ்சிருந்தா கர்த்தர் என்ன சொல்லியிருப்பார்? நீ தவறு செஞ்சப்பா நான் உன்னை மன்னிச்சிட்டேன். அது பழைய ஏற்பாடு தான். எவ்வளோ பலிகள் இருந்துச்சு அந்த காலத்தில், எவ்வளோ பேர் விழுந்தான் எழுந்துச்சு நின்னான், அந்த விமோச்சனம் இல்லை. அவ்வளோதான், என் உறவு கொண்டான் போச்சு, அவ்வளோதான். இஸ்ரவேல் அதை கேள்விப்பட்டான், யாக்கோபு கேள்விப்படல, அதை இஸ்ரவேல் கேள்விப்பட்டான். யாக்கோபாய் அதை அவன் பார்க்கல, பார்த்தான் நொறுக்கிட்டு இருப்பான் யாக்கோபு. அவன் எத்தன் இஸ்ரவேலாக பார்க்க தொட்டு அவன் மனசு அது வேற மாதிரி எடுத்துக்கிச்சு. நீ படுவ பார்த்துக்கொள்கிற. இஸ்ரவேலுடைய பங்கு பார்க்கலாம் இப்படி தான் இருக்கணும். என்ன, நம்ம போய் எல்லாம் சட்டையை பிடிக்க முடியாது, நம்ம போய் கை கலப்பெல்லாம் செய்ய முடியாது. பார்த்து கர்த்தர் பார்த்து கொள்வார். ஐயா இதெல்லாம் சரிங்களா, சந்தோஷமாக செய்யுங்க. எனக்கு துரோகம் பண்ணுகிறீங்களா, சந்தோஷமாக பண்ணுங்க. எனக்கு குத்துருக்கிறீங்களா, முதல்ல தைரியமாக தாராளமாக குத்தலாம். புறங்கூறுகிறீங்களா, தாராளமாக கூறலாம். அவனவனுடைய பலன் அவனோடு கூட கர்த்தர் கொண்டு வருகிறார். அநீதி சென்னு செய்யட்டும் தான் வேதம் சொல்லுது. செய்யின்னு சொல்ல, செய்கிறவன் செய்யட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் செய்யட்டும். இப்படி தான் அந்த பாங்கு இருக்கணும். என்ன அப்புறம் நீ சொல்வ, இதோ வர நான் எடுத்து மடிச்சு கட்டுன்னு வேஷ்டி போக முடியாது. இஸ்ரவேலே, இதுக்கு நீ பிரித்து எடுக்கப்பட்டிருக்கிறாய். சண்டை சச்சரவுகளாக நீ எதான் வேதம் சொல்லுது, ச ஊழியக்காரன் சண்டைக்காரனாக இருக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது இல்லையா? அதெல்லாம் இதுதான். அதே எப்படி என்ன சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னா எதனா சட்டம் இருக்குதா என்னான்ட்டு அவன் திருப்பி அவன் சும்மா இருக்கிறது குலைச்சி விடும், அது இன்னும் குலைக்க ஆரம்பிச்சிடும். எதையாவது பண்ண போனான் எதையுமே நீங்கள் அணைக்க முடியாது, எதையும் நீங்கள் ஏற்ற முடியாது. கர்த்தரே தீபத்தை அணைக்க வல்லவர், தீபத்தை ஏற்ற வல்லவர்னு சொல்ல வரேன். கடைசியில் இந்த இஸ்ரவேல் சேஷ்டபுத்திரன் த சக முதல் பிறந்தவனாகவே அது என்ன பட முடியல. அந்த சு யோசேப்பின் குமாரருக்கு அது போய்விடுகிறது. இந்த இடத்துல இவங்க பூமி பிளந்து அவர்களை வாரி போட்டுக்கொள்வதற்கான காரணமும் இந்த கோகாத்து, இந்த அபிராம், இவங்க எல்லாம் கேராகு கூட்டத்தார், தத்தான், இவங்கெல்லாம் பூமி கீழே போயிடுறாங்க. காரணம் என்ன? ரூபன் கோத்திரம் ஏன் அது? ரூபன் கோத்திரம் அப்படி தான் இருக்கும். அவனுக்கெல்லாம் மனம் திரும்புதெல்லாம் இல்லை, மரணம் தான் அவனுக்கு முடிவு.